மாபெரும் போராட்டம் தொடர் ஒன்று. தீமையின் தோற்றம். மாபெரும் போராட்ட புத்தகத்தில் அதிகாரம் இருபத்தி ஒன்பதிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தீமை எங்கிருந்து வந்தது? நல்லவர்களுக்கு ஏன் கெட்ட காரியங்கள் நடக்கின்றன? சன்மார்கனுக்கு ஏன் சங்கடங்கள் ஏற்படுகின்றன? நீதிமானுக்கு ஏன் துன்பங்கள் நிகழ்கின்றன? இப்படிப்பட்ட கேள்விகள்தான் எந்நாட்டவரும் எம் மதத்தினரும் சமுதாயத்தினரும் அரசியல்வாதிகளும் கூட கேட்கிற மிக முக்கிய கேள்விகளில் ஒன்றாக இருக்கிறது. நன்மைக்கும் தீமைக்கும் இடையே நடக்கும் மாபெரும் போராட்டம் பலவிதங்களில் இக்கேள்வியைச் சுற்றியே மையம் கொண்டுள்ளது. இந்த கேள்விகளே தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வந்திருக்கின்றன. ஆயினும் ஒன்று மட்டும் நிச்சயம், தேவன் பாவத்துக்கும் அநியாயத்துக்கும் தீமைக்கும் காரணகர்த்தா அல்ல. தீமையின் தோற்றத்துக்கான காரணங்களை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அதன் ஆரம்பம் மற்றும் கடைசி முடிவை பற்றி போதுமான அளவு நம்மால் பரிசுத்த வேதாகமத்தில் தெரிந்து கொள்ள முடியும். தீமையை அல்லது பாவத்தை தேவன் எப்படி முடிவுக்கு கொண்டு வருகிறார் என்பதை நாம் புரிந்தால்தான் அவரது நீதியும் நற்குணமும் அளவில்லா அன்பும் நம் புத்திக்கு புலப்படும். தீமையின் தோற்றத்துக்கான காரணங்களை புரிந்து கொள்ள நம் சிந்தனையை ஒருமுகப்படுத்துவோம். பாவம் நுழைவதற்கு முன்பு இப்பிரபஞ்சத்தில் அன்பும் சமாதானமும் இசைவும் நிறைந்திருந்தது. ஆதியில் தூதர்களின் சேனையில் பூரண ஒத்திசைவும் தேவனுக்கு முழுமையாக கீழ்ப்படுகிற சித்த அர்ப்பணிப்பும் இருந்தது. அப்படி செய்ய தேவதூதர்கள் ஒருபோதும் கட்டாயப்படுத்தப்படவில்லை. எல்லாம் இசைவாக சென்று கொண்டிருந்த நேரத்தில் அதை கெடுக்க, கலகம் செய்ய ஒரு தூதன் முற்பட்டான். அவன்தான் சாத்தான், தீமைக்கு காரணன். சாத்தான் பரலோகத்தில் லூசிபர் என்று அழைக்கப்பட்டான். அதற்கு ஒளி வீசுபவன் என்று பொருள். உயர்ந்த பதவியில் இருக்கும் தூதர்களில் ஒருவனாகவும் தேவ பிரசன்னத்துக்கு மிகவும் நெருக்கமாகவும் காப்பாற்றுகிற கேரூப்களில் ஒருவனாகவும் அவன் இருந்தான். சுய உயர்வுக்கான ஆசை, பதவி உயர்வுக்கான ஆசை கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய இதயத்தில் தலையெடுத்தது. மேலே மேலே அது உயர்வடைந்து தேவ சிங்காசனத்துக்கு அவருக்கு சரிக்குச் சமமாக உட்கார அவன் விரும்பினான் என்று ஏசாயா பதினான்காம் அதிகாரம் ஆறு முதல் பதினாலாம் வாக்கியம் கூறுகிறது. தனது நிலையில் திருப்திப்படாமல் தேவனுடைய நிலையை அடைய தேவன் மீது அவன் பொறாமை கொண்டான். தேவன் இந்த தூதனிடம் மிகவும் பொறுமையாயிருந்தார். அவனோ கெஞ்ச கெஞ்ச மிஞ்சி போய் தன் தவறான கொள்கையில் உறுதியாயிருந்தான்.
தேவன் அவன் மனம் திரும்ப காத்திருந்தார். மனம் திரும்ப அவனுக்கு பல தருணங்கள் தரப்பட்டது. தேவனுடைய நீதியும் நற்குணமும் அன்பும் திரும்ப திரும்ப அவனுக்கு முன்பாக வைக்கப்பட்டது. ஆனால் தீமையான சிந்தனையுடன், கலகம் செய்யும் கூர்மதியுடன் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சாத்தான் கையாண்டான். அவன் தேவனால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டவன் போலவும், அவனது பதவி மதிக்கப்படாதது போலவும், தனது உரிமைகள் தேவனால் பறிக்கப்பட்டது போலவும் அவன் தன் மீது அனுதாபப்படும்படி மற்ற தூதர்களுக்கு முன் காண்பித்துக் கொண்டான். அவனுக்குள் இருந்த தீமையானது வளர்ந்து பகிரங்க கலகமாகும் வரை தேவன் அதை அனுமதித்திருந்தார். ஏன் தேவன் அவனை அனுமதித்தார் என்று கேட்பது இயல்புதான். பாவம் என்பது முழுமையாக வளராத பட்சத்தில் அது உள்ளபடி பாவமாக தோன்றாது. தேவன் பயன்படுத்தக்கூடாததை சாத்தான் பயன்படுத்தினான். முகஸ்துதியும் மற்றவரை வஞ்சித்தலும் சத்தியத்தையும் பொய்யையும் ஒன்றாக்குதலும் அவனுக்கு கைவந்த கலைகளாயின. அந்த கலைகளை அவன் ஒன்றன் பின் ஒன்றாக பயன்படுத்தி வானத்தில் உள்ள மூன்றில் ஒரு பங்கு தேவதூதர்களை அவன் வஞ்சித்தான். அப்பொழுதே தேவன் சாத்தானை நசுக்கி அழித்திருந்தால் மற்ற தேவதூதர்கள் மனதிலும் இப்பிரபஞ்சத்தில் வாழும் மற்றவர்கள் மனதிலும் கேள்விகள் ஏராளம் எழும்பியிருக்கும். அதனால் பாதிப்பும் பெருகியிருந்திருக்கும். தேவன் பொறுத்திருந்தார். சாத்தானும் அவனது அனுதாபிகளும் பரலோகத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்ட போதும் அவர்களை அழிக்கக்கூடாதிருந்தது. அப்படி செய்திருந்தால் அந்த அழிவில் தேவனின் நீதியையும் இரக்கத்தையும் அளவில்லா அன்பையும் தூதர்களும் மற்ற உலகத்தில் வாழும் அனைத்து சிருஷ்டிகளும் கண்டிருந்திருக்க மாட்டார்கள். கலகம் தனது முழு ஓட்டத்தையும் ஓடி முடிக்க வேண்டியதாயிருந்தது. வெளியேறு என்று சாத்தானுக்கு சொல்லப்பட்டபோது அவன் உள்ளிருக்கும் மற்றும் வெளியேறும் தூதர்களிடம் தனது பதவியை குறித்து மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தினான். தேவன் பிரமாணத்தை தூதர்கள் பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை என்றும் சரியான வழியில் நடக்க நாம் நமது சுய சித்தத்தையே சுய விருப்பத்தையே பின்பற்றலாம் என்றும் அவன் தூதர்களிடம் கூறினான். எப்படியாகிலும் தேவனுடைய அன்பின் பிரமாணத்தை, தேவனுடைய ராஜ்யத்தின் சட்டத்திட்டத்தை, தேவனுடைய மாறாத வார்த்தையை ஒழித்து கட்ட வேண்டும் என்று தனது விருப்பத்தையும் அதன் பிடியிலிருந்து விடுபட்டால்தான் நாம் ஒரு மிக மேன்மையான நிலையை அடையலாம் என்பதையும் சாத்தான் கூறினான். இக்கருத்து சாவுக்கேதுவான தந்திரம் உள்ளதாயிருந்தாலும் அந்த நேரத்தில் அக்கணப்பொழுதில் அது மோசமானதாகவோ அதிக தீமை விளைவிப்பதாகவோ தோன்றவில்லை. கல்வாரியில் இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்ட போதுதான் சாத்தானின் முகத்திரை கிழிக்கப்பட்டது.
அவனது துர்க்குணம் அண்ட சராசரத்துக்கும் வெட்ட வெளிச்சமாக காட்டப்பட்டது. அவனது எரிச்சலும் பொறாமையும் மற்றும் பழிவாங்கும் பகை உணர்வும் பகிரங்கமாக்கப்பட்டது. அதேபோல் தேவனின் எல்லையில்லா அன்பும் இணையில்லா இரக்கமும் முடிவில்லா நற்குணமும் வெளியாக்கப்பட்டது. அன்பின் உச்சமும் பகை உணர்வின் ஆழமும், நன்மையின் உச்சமும் தீமையின் ஆழமும் எதிரெதிர் கோணத்தில் சிலுவைக்கு முன் விளங்கின. மனிதனை ரட்சிப்பதற்காக மட்டும் இயேசு இந்த உலகத்திற்கு வரவில்லை. அவர் அன்பின் குணத்தை வெளிப்படுத்தும் பிரமாணத்தை மேன்மைப்படுத்தவும் அது மாறாத்தன்மை உடையது என்பதை இப்பிரபஞ்சத்துக்கு காட்டவுமே அவர் வந்தார். பாவம் ஏன் ஆரம்பமானது, தீமை எப்படி உருவானது என்பதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் பாவம் ஒரு நாள் அழிக்கப்படும், தீமைக்கு ஒரு நாள் முடிவு கட்டப்படும் என்பதை நாம் அறிய முடிகிறது. இடுக்கம் மறுபடியும் உண்டாகாது என்று நாகூம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியம் கூறுகிறது. சாத்தானும் அவன் தூதர்களும் பாவமும் மனந்திரும்ப வாய்ப்பு கொடுத்தும் மறுத்த பாவிகளும் அழிக்கப்படும் போது தீமைக்கு முடிவு உண்டாகும். இடுக்கம் மறுபடியும் உண்டாகாது, தீமை மறுபடியும் உயிர் பெறாது என்ற வார்த்தையே நாம் மனதில் பதிக்க வேண்டிய அருமையான வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. பொங்கி வழியும் தேவ அன்பு நம் உள்ளங்களை மாற்றவும் நம் எண்ணங்களை கட்டுப்படுத்தவும் நாம் அனுமதிப்போம். பகை உணர்வையும் பொறாமையையும் எரிச்சலையும் நம் வாழ்விலிருந்து அகற்றி போட தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம்.